Welcome to YEES ACADEMY. இது காவல் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எஸ்ஐ எப்படி எழுதணும், அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி பார்த்தோம், எல்லாமே பார்த்தாச்சு. இயற்பியல் தனியாக பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தாச்சு, சிலபஸ் பார்த்தாச்சு. அடுத்து என்ன பார்த்தோம்? வேதியியல் பார்த்தாச்சு. அதில் ஒரு சிலபஸ்ஸு, ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாம் பார்த்தோம். அடுத்து என்ன பண்ணோம்? உயிரியலில் உள்ளது எல்லாமே டோட்டலாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 30 மார்க், 30 to 35 mark வரை சயின்ஸ் வரும். சயின்ஸோட வெயிட்டேஜ் அதிகம் தான் எஸ்ஐயில் பொறுத்த வரைக்கும். இப்போ இதில் பாருங்கள், இன்றைக்கி நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா, சொன்ன மாதிரியே ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து டாபிக் வைஸாக உங்களுக்கு வீடியோ வந்துடும். சரிங்களா? சார் டாபிக் வைஸாக வீடியோ வந்துடும், நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது உங்களுக்காண்டியே வேர்த்து ஸ்டடியை வந்து நம்ம அகாடமிலேருந்து ரெடி பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாகவே கீழே கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு இப்போ பாருங்கள், சாம்பிள் பாருங்கள். இப்போ அளவீடுகள் டாபிக் படிக்கணும்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் வந்து புக் வைஸாக படிச்சீங்கன்னா 6th book 7th book அப்படி படிச்சீங்கன்னா நீங்கள் அளவீடு ஃபஸ்ட்டு பாடமாக இருக்கும், ரெண்டாவது பாடம் இயக்கமாக இருக்கும். நீங்கள் எப்படி வரிசையாக படிச்சுட்டு போனீங்கன்னா மறந்துடும். சரிங்களா? அதனால என்ன பண்ணுறீங்க, இப்போ 6th உள்ள ஃபஸ்ட்டு பாடம், 7th உள்ள ஃபஸ்ட்டு பாடம், 8th உள்ள செகண்ட் பாடம், 9th உள்ள செகண்ட் பாடம் ஒரு நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே நாளில் இந்த 4 பாடத்தையும் முடிச்சிடலாம். நமக்கு ஃபஸ்ட்டு பாடத்துலேருந்து படிக்கும் போதே இதுலேயும் அதே சேம் பாயிண்ட் வரும், இதுலேயும் சேம் பாயிண்ட் வரும், இதுலேயும் அதே சேம் பாயிண்ட் தான் வரும். சரிங்களா? அதனால என்ன ஆகும்னா நமக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி ஆயிரும். நம்ம படிக்கிறதோட இந்த 6th ஆரம்பிச்சு நீங்கள் 8th வரும்போதே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி ஆயிரும். 9th வரையில உங்களுக்கு ஒரு பக்காவாக ஆயிரும். இப்போ 9th முடிச்சோன்னா ஒரு டெஸ்ட்டு நம்ம வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிடணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பிசிக்ஸில் பாருங்க, இது என்ன சார் ஒன்றுன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, புக்கை வந்து மொத்தமாக இல்லாமல் டேம் வைஸாக வச்சிருப்பீங்க. அதனால தான் டேம் 1ல் ஃபஸ்ட்டு பாடம், டேம்ல 1ல் ஃபஸ்ட்டு பாடம்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இங்கே பாருங்க, டேம் 3ல் ஃபஸ்ட்டு பாடம். இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிக்கிற வேணாம். செகண்ட் பாருங்க, இயக்கம். அளவீடுலேருந்து நமக்கு எப்படி சாலிடாக ஒரு 1 or 2 question வந்துடும். ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அடுத்து பாருங்க, இயக்கம். இயக்கத்துலேருந்து ஒரு கொஸ்டின், ஒரு ஒன் கொஸ்டின் அந்த மாதிரி தான் வருது. மேக்ஸிமம் அவ்வளோ கேட்கறது இல்லை. அளவீடு நல்லா வெயிட்டேஜாக படிச்சுக்கோங்க, இயக்கத்தை கொஞ்சம் ஓரளவு பார்த்துக்கோங்க. ஆனால் எந்த பாடத்தையும் ஸ்கிப் பண்ணிட வேணாம். அடுத்து பாருங்க, ஒலிகளும் ரொம்பவே முக்கியமான பாடம், ஒலிகள் மற்றும் மின்சாரம். இதில் பாருங்க, 7th இருக்கு, 8th இருக்கு, 9th இருக்கு, 10th இருக்கு. ஆனால் 12thலேயே என்ன பண்றாங்க, ரொம்ப கொஸ்டின் வருது. ஆனால் எப்படி வருது, பாக்ஸ் கொஸ்டின் பிளாக் கலர்ல ரொம்ப அண்டர்லைன் பண்ணியிருப்பாங்களா, அந்த மாதிரி கொஸ்டினே வருது. 12th ரொம்ப படிக்காம அப்படியே என்ன பண்றீங்க, ஒரு வாட்டி வாசிச்சு விடுறதுக்காண்டி இந்த 12th உங்களுக்கு ரிவிஷன் மாதிரி தான் இருக்கு. 7 to 10th வரை படிச்சுட்டு இந்த 12வது வந்து வாசிக்கையில உங்களுக்கு ரிவிஷன் ஆகும். நிறைய கண்டென்ட் தெரிஞ்சுன்னா நம்மளுக்கு இதெல்லாம் பேசிக்காக இருக்கும். அப்போ இதுல இருந்து 12th படிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 7th 8th 9th 10th எல்லாமே என்ன ஆகும், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அடுத்து பாருங்க மின்சாரம். அடுத்து இதே மாதிரி வெப்பம். வெப்பத்துல இருந்து 2 கொஸ்டின் கிட்ட வருது. நம்ம மேக்ஸிமம் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் இப்போ இது வந்து எஸ்ஐக்குன்னு மட்டும் எடுத்துக்கிறாம அடுத்து நம்ம ஃபாரஸ்ட் வருது. ஃபாரஸ்ட்லேயும் சயின்ஸோட வெயிட்டேஜ் வந்து எஸ்ஐயோட டபுள் மடங்கு, எப்படின்னா 60 கொஸ்டின் கிட்ட வரும். நம்ம அதுக்கடுத்து டிஎன்பிஎஸ்சி வருது, குரூப் 1 வருது, குரூப் 2 வருது, குரூப் 4 வருது. அதனால நம்ம என்ன பண்றோம், சயின்ஸ் வந்து எஸ்ஐ மாணவர்கள் மட்டும் பார்க்காம எல்லாருமே பார்க்கலாம். சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பாருங்க ரெகுலரா. அடுத்து பாருங்க அண்டம். இந்த பாடத்தை நம்ம என்னைக்குமே ஸ்கிப் பண்ணிடுவோம். ஆனா அது வந்து என்ன பண்ணுவோம், பேசிக் கொஸ்டின் மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம், அதுலயே ரொம்ப தப்பு பண்ணிடுவோம். இங்க பாருங்க, இதுல ஒரு 4 பாடம் தான் இருக்கு. இந்த 9th வரை படிங்க. இந்த 11th பாடத்தை மட்டும், 11th உள்ள 6ஆம் பாடம் மட்டும் வாசிச்சு விட்டுருங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க வேற என்ன டாபிக், ஒளி. அடுத்து பாருங்க இயற்பியல், அணுக்கரு இயற்பியல். அடுத்து பருப்பொருட்களின் பண்புகள். இதுல இருந்து போன வாட்டி 2-3 கொஸ்டின் வந்துச்சு. இந்த இதுல இருந்து 2-3 கொஸ்டின் வந்துச்சு. எல்லாமே பாக்ஸ் கொஸ்டின். உள்ள பிளாக்ல என்ன பண்ணிருப்பாங்க, டார்க்கா கொடுத்துருக்க கொஸ்டின் தான் வந்துச்சு, சரிங்களா? நீங்க இந்த 10th வரை உள்ள புக்கை உள்ள ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க. இந்த 12th, இந்த 11th இதெல்லாம் வந்து லாஸ்டா படிச்சுக்கலாம். இது வந்து லாஸ்டா படிச்சுக்கலாம். இந்த அணுக்கரு இயற்பியல் லாஸ்டா படிச்சுக்கலாம். காந்தவியல் ஃபர்ஸ்டே படிச்சிடணும் இந்த 6, 8, 9ல, சரிங்களா? அதே மாதிரி வேதியியலுக்கு எந்தெந்த பாடம் படிக்கணும், வேதியியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணோம், கொஞ்சமான கொஸ்டின் தான் வரப்போகுது. அது மாதிரி ரொம்ப கொஞ்சமான தலைப்புகள் தான் இருக்கும். பாருங்க, ஆல்ரெடி நம்ம சிலபஸ்ல பார்த்தலாம். தனிமங்கள் மற்றும் அவற்றின் சேர்மங்கள், அமிலம் மற்றும் காரம் மற்றும் உப்பு. அடுத்து பாருங்க அணு அமைப்பு. அடுத்து அன்றாட வேதியியல். அன்றாட வேதியியல் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம அன்றாட டெய்லி நம்ம யூஸ் பண்ற பொருள்ல என்ன வேதியியல் இருக்கு அது மாதிரி தான் இருக்கும். இந்த பாருங்க, நம்மை சுற்றி உள்ள பருப்பொருள் எல்லாமே என்ன பண்ணுவோம், ரொம்ப பேசிக்கான பாடம் தான். நம்ம என்ன பண்றோம், கெமிஸ்ட்ரின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடும். ஆனா இது மூணுமே ரொம்ப ஈஸியானதான் வரும். இந்த 3 பாடத்துல இருந்தாலும் கூட எல்பிஜில இருந்து என்ன கேஸ் வெளியாகுது, மெர்காப்டன்லாம் பார்த்தாலும் அதெல்லாம் இந்த மாதிரி டாபிக்ல இருந்து தான் வருது, சரிங்களா? அடுத்து பாருங்க ஆக்சிஜனேற்றம், ஒடுக்கம். அடுத்து பிஹெச் வேல்யூல இருந்து எப்படி ஒரு கொஸ்டின் வந்துடும், எந்த எக்ஸாமா இருந்தாலும் ஒரு கொஸ்டின் வந்துடும் பாருங்க. அடுத்து கார்பன் மற்றும் சேர்மங்கள். அடுத்து சுற்றுச்சூழல் வேதியியல். இதெல்லாம் வந்து லாஸ்டா படிக்கக்கூடிய சப்ஜெக்ட். இதெல்லாம் லாஸ்டா நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோம், கிளியரா முடிச்சிட்டோம் அப்படின்னு இருக்கும்போது 11th வர்றது பூரா லாஸ்டா படிங்க, சரிங்களா? லாஸ்டா வாட்ச் விட்டுக்கிட்டே வாங்க, சரிங்களா?
அடுத்து காற்று மற்றும் நீர். இப்போ பாருங்க, மேல இருந்து பார்க்குறோம். மொத்தம் 13 ஒரு டாபிக் தான். 13 டாபிக்ல நீங்கள் ஒரு மேக்சிமம் ஒரு ரெண்டு ரெண்டு பாடம் இந்த டாபிக்ல 9th 10th 9th படிச்சீங்கனாலே ஒரு 10 பாடம் தான் வரும். சரிங்களா? ஈஸியாக படிச்சு முடிச்சிடலாம். அடுத்து ரொம்பவே முக்கியமானது வந்து பயாலஜி. நமக்கு பயாலஜியில் வந்துட்டு நமக்கு மேக்சிமம் 16 கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? அதில் பாருங்க, அதிகமான கொஸ்டின் எதில் கேட்குறாங்க? இந்த சுற்றுச்சூழல் மற்றும் சூழியல்லையும் உணவு மற்றும் ஊட்டச்சத்துலையும். உணவு மற்றும் ஊட்டச்சத்துல 5 கொஸ்டின் கிட்ட வருது. ஆனால் போஷனை பாருங்க, வெறும் 9ஆம் பாடத்துல இருந்து நமக்கு 2022 எஸ்ஐல என்னாச்சு, 5 கொஸ்டின் இருந்துச்சு. நீங்க கொஸ்டின் எடுத்து பார்த்தா தெரியும். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவும் இருக்கு, அதையும் நான் லிங்க்ல கொடுக்க சொல்றேன், அதையும் பாருங்க. இதுல இருந்து 5 கொஸ்டின் பாருங்க. ஒரு பாடம் படிச்சிருந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? 5 கொஸ்டின்ல 5 மார்க் கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ இந்த 11வது பாடம் படிக்கணுமானா இதே கான்செப்ட் தான் இருக்கும். ஆனா ரொம்ப பெருசாலாம் இருக்காது. உணவு மற்றும் ஊட்டச்சத்து, சுற்றுச்சூழல் மற்றும் சூழியல்னா பேசிக்கா சின்ன பசங்க படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கண்டென்ட் அதிகமாலாம் இருக்காது. அடுத்து பாருங்க, இந்த டாபிக் படிக்கிறதை விட நம்ம நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? நம்ம வந்துட்டு படிச்சு நம்ம இது பண்றதை விட நம்மளோட உடல் நலம், சுகாதாரம், நோய்கள் இதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே, ஓ இந்த கீரையை சாப்பிட்டா நமக்கு இவ்வளோ கிடைக்கும், அந்த கொசுனால நமக்கு நோய் பரவுது, அப்போ அந்த கொசுலாம் தேங்க விடாம பார்த்துக்கிறணும். அந்த மாதிரி என்ன பண்ணணும், இதை வந்து படிக்கிறதை விட புரிஞ்சு வச்சுக்கணும். புரிஞ்சு வச்சுட்டாலே இந்த பாட்டுல இருந்து 3 கொஸ்டின் இல்லை. இந்த பாட்டு நோய்கள், சுகாதாரம், இந்த மாதிரி உடல்நலம் இதுல இருந்து கொஸ்டின் வராம ஒரு கொஸ்டின் இல்லை. சரிங்களா? இங்க பாருங்க, 6வதுல இருந்து 10வது வரை உள்ளதை நல்லா படிங்க, 12வதுல ஆவரேஜா படிங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இனப்பெருக்க மண்டலம் அது எங்கெங்க இருக்குன்னா 8th 9th 10th 12th maximum இதுல 1 hour question வருது, ஆனா வராமலேயும் போகுது. என்ன பண்றீங்க? அதனால இதை கொஞ்சம் கடைசியா பாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இது ரொம்ப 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 முக்கியமான டாபிக், நாளமில்லா சுரப்பி மண்டலம். எப்படி நம்ம உணவு மற்றும் ஊட்டச்சத்து மற்றும் சுற்றுச்சூழல் அதுல இருந்து எப்படி கொஸ்டின் வருதோ, இது இல்லாமலேயும் ஒரு கொஸ்டின் நம்ம பார்க்க முடியாது. எந்த எக்ஸாமா எடுத்தாலும், டிஎன்பிஎஸ்சி எடுத்தாலும் சரி, நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி வைக்கிற எக்ஸாம்லையும் சரி, எல்லாமே வந்துடும். ஆனா பாருங்க, வெறும் 3 பாடம் தான். நம்ம 3 பாடம் படிச்சுட்டாலே என்ன பண்ணுவோம், நம்ம உடம்புல என்னென்ன சுரப்பி இருக்கு அதெல்லாம் என்ன பண்ணணும், இதுல தான் ஒரு அட்ரினல், தைமஸ் சுரப்பி, அது மாதிரி நாளமில்லா மண்டலம் ஃபுல்லா படிச்சிருங்க. நம்ம ஆல்ரெடி இந்த மரபியல் கொஸ்டின்ல தான் வந்துச்சு. மரபியலின் தந்தை என்னன்னே கேட்டாங்க. நம்ம வந்து பாடத்தை படிச்சு உள்ள ரொம்ப போறதுக்கெல்லாம் இல்லை, மரபியல் கொடுத்துருக்காங்க, மரபியலின் தந்தை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மரபியலின் தந்தை யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோலயே நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா?
அடுத்து பாருங்க, சிகிச்சை மற்றும் தடுப்பு முறை. நம்ம பார்த்தோம்ல உடல் மற்றும் நோய்கள், அதுக்கும் இது ரிலேட்டடாக தான் இருக்கும். இது பாருங்க, 12ஆம் வகுப்புல நல்ல டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதை படிச்சுட்டு ரெண்டாவது கட்டமாக அதை படிச்சீங்கன்னா ரொம்ப நமக்கு வாழ்க்கைக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரத்த ஓட்ட மண்டலம். ரத்தத்துலேருந்து ஒரு கொஸ்டின் எல்லாமே வந்துடுது. அடுத்து செல்கள், பாட்னியில் பார்த்தா செல்கள், விலங்குலகம், அது எல்லாமே கரெக்டாக நமக்கு வந்துடும். செல்கள் மற்றும் தாவர செயலிகள் மற்றும் தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுக்கள், தாவர ஹார்மோன், விலங்கு ஹார்மோன் எல்லாமே இதுலேயே அடங்கிரும். இதை பாருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம படிக்க வேண்டிய பாடம் டிஎன்பிசிக்காக இருந்தாலும் சரி, எஸ்ஐக்காக இருந்தாலும் சரி, ஃபாரஸ்டாக இருந்தாலும் நம்ம இந்த ஆர்டரில் தான் படிக்கணும். புக் வைஸாக படிக்காமல் டாபிக் வைஸாக படிக்கணும். டாபிக்னா நம்ம எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்போம். தேடுறதுக்கு ஒரு பாடம் கூட மிஸ் ஆகாமல் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எல்லாமே கொடுத்துருக்கோம். அதை ஒரு ஜெராக்ஸ் போட்டு உங்கள் கையில் வச்சுக்கோங்க. சயின்ஸ் புக்கை பின்னாடியோ இல்லை ஒரு செவத்துலேயே ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போயுமே அளவீடு படிச்சீங்கன்னா மொத்தமாக படிக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து ரெகுலராக வந்து என்ன பண்ணிருக்கோம், நாங்கள் சொல்கிற மாதிரி அனலைஸ்லாம் முடிஞ்சாச்சு. ஜனவரி 1லேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், டாபிக் வைஸாக இதில் உள்ள டாபிக் வைஸாக முக்கியமானதாக நம்ம கண்டென்ட் வந்து டெய்லி போஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கும் போது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.